என்ன மெட்டீரியலுங்கண்ணா?
இது வந்து பாலிமர் மெட்டீரியலுங்க sir. Full and full polymer மெட்டீரியலுங்க.
சரிங்கண்ணா.
இது வந்து பியூர்லி வெர்ஜினில் நம்ம இந்த ப்ராடக்ட் பண்ணியிருக்கோம்.
ம். சரிங்கண்ணா.
இது வந்து full and full replacement for ஜிஐங்க sir.
Okay.
GI போடும்போது ஒரு சர்டன் இயர்ஸ்க்கு அப்புறம் ரஸ்ட் ஃபார்ம் ஆகும்.
ம்.
கோழி சி சின்ன குஞ்சுகள்லேருந்து பெரிய கோழி வளர்த்துற வரைக்கும் காஸ்ட் வைஸும் எல்லாமே எஃபெக்டிவாக இருக்கிற மாதிரி நாங்கள் நாங்களே மேனுஃபேக்சரிங் பண்ணி சப்ளை.
ம். சரிங்கண்ணா.
பட் இதில் அந்த மாதிரி பிரச்சனை இல்லை.
ஓகே.
இது வந்து உங்களுக்கு life time rust free, light weight.
okay. வணக்கம்ண்ணா.
Sir வணக்கம் சார்.
அண்ணா, உங்களோட பெயர், அப்புறம் நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம், ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
என் என் பேர் பாலாஜிங்க சார்.
ம்.
நம்ம கம்பெனி பேர் ஜஸ்ட் ஃபென்ஸுங்க.
ம்.
நம்ம ஃபென்சிங் ஓரியன்டான ப்ராடக்ட்ஸை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ மெயினாக இப்போ அந்த கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணைக்காக போடுற அந்த ஃபென்சிங் தான் இப்போ நம்ம டிஸ்பிளேல வச்சுருக்கோம்.
சரிங்க. சரிங்கண்ணா.
இது பேர் வந்து பாலி எக்ஸ் மெட்டீரியலுங்க சார்.
ஓ, நம்ம முன்னாடி ஜி அதாவது இரும்புலலாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
இப்போ இது என்ன மெட்டீரியலுங்கண்ணா?
இப்போ இது வந்து பாலிமர் மெட்டீரியலுங்க sir. Full and full polymer மெட்டீரியலுங்க.
சரிங்கண்ணா.
இது வந்து பியூர்லி வெர்ஜினில் நம்ம இந்த ப்ராடக்ட் பண்ணியிருக்கோம்.
ம். சரிங்கண்ணா.
இது வந்து full and full replacement for ஜிஐங்க sir.
Okay.
GI போடும்போது ஒரு சர்டன் இயர்ஸ்க்கு அப்புறம் ரஸ்ட் ஃபார்ம் ஆகும், கலர் ஃபேட் ஆகும்.
ரஸ்ட் ஃபார்ம் ஆகும்.
ஸோ அதை நான் மாற்ற வேண்டிய சூழ்நிலை நமக்கு வந்துடும். பட் இதில் அந்த மாதிரி பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா. ஓகே.
இது வந்து உங்களுக்கு life time rust free, light weighted.
okay. ம்.
Man power இப்போ அதுக்கு பத்து பேர் வேணும்னா இதுக்கு ஒரு அஞ்சு பேர் வச்சு நம்ம ஒர்க் பண்ணலாம்.
சரிங்கண்ணா. இப்போ
ஸோ இதில் வந்து நம்ம மூணு அடி, நாலு அடி, அஞ்சு அடி, ஆறு அடி வெரைட்டியில் இருக்குது ஹைட்டுங்க.
அதாவது ஹைட்டு சொல்கிறீங்க. அப்போ இதோட இந்த இதுங்கண்ணா?
கேப் சைஸ் வந்து இதில் ரெண்டு ரெண்டு கேப் சைஸ் இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு கேப்புங்க சார்.
ஓகே.
இதுலேயே இன்னொரு கேப் இருக்குது. இது ரெண்டு ரெண்டு இன்ச்சு கேப்புங்க.
சரிங்கண்ணா.
இதில் மட்டும் மூணு கலர்ஸ் அவைலபிள் இருக்கு.
ஓகே.
ஒன்று வந்து க்ரீனுங்க, பிளாக்கு, சில்வர்.
ம்.
நம்ம மூணு கலர் அவைலபிள் பண்ணிக்கலாம்
சரிங்கண்ணா. இதுக்குன்னு தனியாக வேறு ஏதாவது யூஸ் பண்ணணுமா, இல்லை கல்லே யூஸ் பண்ணலாமா?
சார். நீங்கள் தாராளமாக நீங்கள் எந்த போஸ்ட் நீங்கள் அந்த நார்மல் ஜிஐ என்னென்ன போஸ்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அது எல்லாமே இதுக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம்.
சரிங்கண்ணா.
என்டையர் திங் நீங்கள் அதுக்கே அப்படியே யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் பெரிய ஸ்பெஷல் என்னென்னா, நீங்கள் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் ஃபென்சிங் இருக்குது, அது துரு பிடிச்சிருக்கு, அதுக்கு மேலேயே அந்த ஃபென்சிங்கை நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
ஆ. ம்.
பட் நீங்கள் ஜிஐ போனீங்கன்னா மறுபடியும் அந்த ஓல்டு ஃபென்ஸை ரிமூவ் பண்ணிட்டு தான் புது ஃபென்சிங் போட வேண்டியது இருக்கும்.
ஓகே. ஓகே. ம்.
பட் நம்ம ஓல்டு ஃபென்சிங் மேலேயே நம்ம இது போடலாம்.
சரிங்கண்ணா. சரி சரி.
ஸோ அதில் இருக்க ரெஸ்ட் இதில் ஏறாது
ஓகே. இது கேரண்டி எதுவும் இருக்குங்களாண்ணா இதில்?
sir. Minimum twelve years warranty இது வருங்க சார். உங்களுக்கு கலர் ஃபேட் ஆகாது.
ஓகே.
லைஃப் டைம் வந்து உங்களுக்கு நோ எண்ட், உங்களுக்கு லைஃப் டைம் ஃபுல்லாகவே இருக்குது, உங்களுக்கு பிரச்சனை கிடையாது
ஓகே. சரி. ஆ சரிங்கண்ணா. இப்போ இது வந்து என்ன திக்னஸில் இருக்கும், இதோட சைஸ் எந்தெந்த சைஸில் இருக்குது, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கண்ணா.
சார். இதில் வந்து ரெண்டு சைஸ் தான் இருக்குங்க சார். ஒன்று வந்து டூ இன்ச் கேப்புங்க சார், ஒன்று த்ரீ இன்ச் கேப்புங்க சார்.
சரிங்கண்ணா. ம்.
திக்னஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு திக்னஸ் இருக்குது. த்ரீ இன்ச் வந்து த்ரீ எம்எம் திக்னஸில் வருங்க.
சரிங்கண்ணா.
இது இதோட இதுதான் திக்னஸுங்க.
ஓகே.
இது வந்து த்ரீ எம்எம் திக்னஸ், இது வந்து கேப் சைஸுங்க.
ஓகே.
இது வந்து த்ரீ இன்ச் கேப்புங்க.
Three inch,
இது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ இன்ச் கேப்புங்க.
two inch gap.
இது வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் திக்னஸில் வருங்க சார். ஸோ இது ரெண்டு வெரைட்டி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ம். ஓகே. இப்போ எத்தனை அடி உயரம் இருக்குங்கண்ணா இது நமக்கு?
இதில் சார் மினிமம் வந்து உங்களுக்கு மூணு, நாலு, அஞ்சு, ஆறு இந்த மாதிரி நாலு ஹைட்டில் நம்ம டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் ஹைட்டுஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் சார்.
ம். சரிங்கண்ணா. இப்போ இந்த மாதிரியான ஃபென்சிங் கேட்குறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு இடத்துலையோ இல்லை இந்தியாவில் ஏதோ ஒரு இடத்துலையோ கேட்குறாங்கன்னா ஸோ சப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களாண்ணா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
எவ்வளோலேருந்து மினிமம் அனுப்புவீங்க அதை பற்றி?
நம்ம ஆல் ஓவர் இந்தியா நம்ம வந்து நம்ம சப்ளை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் சார்.
சரிங்கண்ணா.
இவங்க ஆன்லைனில் ஆர்டர் கூட நம்ம பண்ணிக்கலாம். நம்ம ஜஸ்ட் ஃபென்ஸுங்கிற வெப்சைட் இருக்குது நம்மளுது.
ம்.
அதை நம்ம இப்போ டேரெக்டாக புக் பண்ணிவிட்டு நம்ம டேரெக்டாக டெலிவரி நம்ம பண்ணிடலாம் த்ரூ டிரான்ஸ்போர்ட் மூலியமாக.
சரிங்கண்ணா. இப்போ இது இதை இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்கணும், அதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்குங்களாண்ணா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். ஆல் டைப் ஆஃப் நம்ம ஃபென்சிங் சொல்யூஷன் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
அவங்களோட ரிக்குயர்மெண்ட்ஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ராடக்ட் என்ன மாதிரி கல் போடலாமா, இல்லை சிமெண்ட் போஸ்ட் போடலாமா, இல்லை எம்எஸ் அந்த மாதிரி டைப் யூஸ் பண்ணலாமா, இல்லை எஃப்ஜிசி நம்ம இங்கிட்டே ஒரு ப்ராடக்ட் இருக்குது, life time rust free product.
ம். ம். ம்.
So அது யூஸ் பண்ணி பண்ணலாமா நம்ம?
அதாவது கல்லுக்கு கல்லுக்கு ஆல்டர்னேட்டிவாக சொல்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
சரிங்க.
இந்த மாதிரி நாலு அஞ்சு வெரைட்டிகள் நம்ம இருக்குது ஃபென்சிங் டைப்.
சரி.
அதில் நம்மளுக்கு எது கஸ்டமருக்கு என்ன டைப் ஆஃப் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபென்சிங் பண்ணலாம் சார்.
ம். சரிண்ணா, ரொம்ப கிளியராக சொல்லியிருந்தீங்க ஃபென்சிங் பற்றி. உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்கண்ணா.
கண்டிப்பாக சார், thank you sir, ரொம்ப நன்றி.
வணக்கம் மேடம்.
வணக்கம் வணக்கங்க சார்.
ஆ மேடம், உங்களோட பெயர், அப்புறம் நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்?
சார் என்னோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா தனலட்சுமிங்க சார். நாங்கள் இங்கே எவர்ஷைன் டைனமிக் கார்பரேஷனில் சைன் ஸ்டார் பிராண்டோட எங்கள் கம்பெனியோட பிராண்டுங்க சார்.
ம்.
இங்கே கோயம்புத்தூரில் தான் இருக்குங்க கம்பெனி.
சரி மேடம். ஓகே மேடம், இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி நீங்கள் பேச போகிறீங்க?
உங்களுக்கு வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜிஏ வெல்டு மெஸ் எல்லாமே இப்போ போல்ட்ரி எக்ஸ்போ வந்ததுக்காட்டி ஜிஏ வெல்டு மெஸ் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணலான்ட்டு இருக்காங்க சார்.
சரி சரி மேடம்.
இப்போ ஜிஏ வெல்டு மெஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டுவெல் எம்எம் கேப்லேருந்து அப் டு உங்களுக்கு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு வரைக்குமே, இப்போ மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு எல்லாமே இருக்குங்க.
ஓகே. சரிங்க மேடம்.
அதே மாதிரி ஹைட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு customise height three feet four feet five feet எல்லாமே இருக்குங்க.
ம்.
இது வந்து உங்களுக்கு போல்ட்ரி ஃபார்ம்ஸ் இருக்குது, எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம்.
ம்.
கோழி சின்ன சின்ன குஞ்சுகள்லேருந்து பெரிய கோழி வளர்த்துற வரைக்கும் காஸ்ட் வைஸும் எல்லாமே எஃபெக்டிவாக இருக்கிற மாதிரி நாங்கள் நாங்களே மேனுஃபேக்சரிங் பண்ணி சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
ம். சரி மேடம், இப்போ இது ஒரு ரோல் எத்தனை ஃபீட்டு வருங்க மேடம்?
உங்களுக்கு ஆள் சார் எல்லாமே பார்த்து பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி ரோலுங்க சார். ஜிஏ வெல்டு மெஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஐம்பது அடி ரோலு வரும் சார்.
ம். இது என்ன சைஸ் ரோலுங்க மேடம்?
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு டுவெல் எம்எம் கேப் வருங்க, ஒன் எம்எம் திக்னஸ் வருங்க.
சரிங்க மேடம்.
இப்போ இது இந்த இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க சார்.
ம்.
உங்களுக்கு வந்துட்டு
சரி மேடம். இது என்ன டைப் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க எல்லா டைப்பும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்டீன் எம்எம் கேப் வருங்க. அதில் one point three mm thickness வருங்க.
சரி madam. சரி மேடம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் எம்எம் கேப்புங்க சார், டூ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் திக்னஸ்ஸுங்க.
ஆ சரி மேடம், எல்லாமே ஐம்பது அடி தான் வரும் உங்களுக்கு.
எல்லாமே ஐம்பது அடி தாங்க சார்.
ஓகே.
அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒன்னே கால் இன்ச்சு கேப்புங்க, two point two mm thickness வருங்க.
ம்.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு டூ எம்எம், அதாவது seventeen mm gap two mm திக்னஸ்ஸுங்க.
சரி மேடம். சரி மேடம்.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா செவன்டீன் எம்எம் கேப்பு, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ பாயிண்ட் டூ எம்எம் திக்னஸ்ங்க.
ம்.
இதுதான் ஆஃப் அன் இன்ச்சில் ஹெவி ஹெவி திக்னஸ் வருங்க.
Okay madam.
அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா seventeen mm gap one point six mm திக்னஸ்னு வரும் உங்களுக்கு வந்துட்டு.
சரி மேடம், இப்போ இதெல்லாம் மெயினாக என்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணலாம் மேடம்?
சரி, இது எல்லாமே இந்த கோழி கேஜு சைடு கேஜு ரெடி பண்ணுறதுக்கு, இந்த சிக்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு, அப்புறம் இந்த டிரான்ஸ்போர்ட்டிங்க்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாங்க சார்.
ம். ஓகே. Okay ma'am.
Poultry ஃபார்ம்ஸுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம்
Okay ma'am. இந்த மாதிரி வெல்ட் மெஷ் கேட்குறாங்கன்னா எந்தெந்த ஊரில் கிடைக்கும், எவ்வளோலேருந்து குவான்டிட்டி கொடுப்பீங்க?
சார். நீங்கள் அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ஆல் ஓவர் இந்தியா எங்கே வேணாலும் நம்ம சப்ளை பண்ணி தரலாங்க சார். உங்களுக்கு எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து பண்ணீங்கனாலும் உங்களுக்கு அனுப்பி தந்துடலாங்க சார், டிரான்ஸ்போர்ட்டிங் பண்ணி தந்துடலாங்க சார்.
சரி மேடம். ஸோ ரொம்ப கிளியராக சொல்லியிருந்தீங்க. நேரத்துக்கு நன்றி மேடம்.
தேங்க்யூங்க சார்.